வணக்கம். இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா வந்து முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நாடாளுமன்றத்தில் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். அவர் வழக்கமாகவே வந்து பல அதிரடியான கேள்விகளை வந்து நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் சார்பாகவும், வட மாகாணம் சார்பாகவும், ஏன் இலங்கை அரசியல் சம்பந்தப்பட்டும் தொடர்ச்சியாகவே வந்து அந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபர், ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் இப்ப வந்து ஒரு வடமாகாணம் சம்பந்தப்பட்ட, குறிப்பாக யாழ்ப்பாணம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். புலம்பெயர்ந்த மக்கள் தமிழர்கள் வந்து அதிகமான நிதி உதவியை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடமாகாணத்தில் இருக்கின்ற மருத்துவமனைகளுக்கு வந்து அளித்திருப்பதாகவும், இதுவரை காலமும் அளித்துக் கொண்டிருக்கிற நிலையில அவை வந்து முறைகேடாக பயன்படுத்தப்படுவதாகவும், இது சம்பந்தமாக பல ஊழல் முறைப்பாடுகள் தனக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும், இது சம்பந்தமாக இன்னும் ஒரு விசாரணை கூட வந்து இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். இங்க நாங்க இதை பற்றி தான் கதைக்க போறோம். என்னன்னு சொன்னா, இந்த புலம்பெயர்ந்த மக்களுடைய காசு எந்த மாதிரியான இதுகளில் வந்து இங்கெல்லாம் செலவிடப்படுது, அல்லது எப்படி அது போகுது அப்படின்னு சம்பந்தப்பட்டு சொல்ல போறோம். முதல் விஷயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே அரைக்கரவாசி மக்கள் வந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். குறிப்பாக புலம்பெயர்ந்து சொன்னா எல்லாமே நல்ல நாடுகள், ஐரோப்பியா, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரியான பெரிய நாடுகள்லாம் இருக்கிறார்கள். இதுக்குள்ள எல்லாரும் உதவுகிறார்களா இல்லை. ஆனால் குறிப்பிடத்தக்க மக்கள் வந்து தொடர்ச்சியாக உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் அந்த மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும் சரி, இல்லை சாதாரண மக்களாக இருக்கட்டும் சரி, ஏன் நீங்கள் யூடியூப் சேனலை தொடங்கி போட்டு போய் இப்படி மக்கள் கஷ்டப்படுறான்னு சொன்னா கூட அதை நம்பி காசு போடுறதுக்கே நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் அந்த ஊரை பிரித்த அந்த வலியும், போரின் தாக்கங்கள், வேற பல குற்ற உணர்ச்சிகள், மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் அப்படின்ற பல விடயங்களால வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து தொடர்ச்சியாக தாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த பணத்தில் ஒரு தொகை வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுக்குற பல நபர்கள், பல குடும்பங்களை வந்து நாங்கள் நேரடியாகவே பார்த்திருக்கிறோம். கண்டு கதைச்சும் இருக்கிறோம். இப்ப இப்படியெல்லாம் இருக்கேக்க இந்த உதவிகள் எல்லாமே வந்து சரியான முறையில போகுதா, சரியான முறையில மக்களிடம் போய் சேருதா, அதை மக்கள் சரியான முறையில பயன்படுத்தினோமா அப்படின்ற கேள்விகள் வந்து இப்போ எழுந்திருக்கிறது. இது அர்ச்சுனாக்கு மட்டுமில்ல, பலருக்கு எழுந்திருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், 2009ல பிறகு மிகப்பெரிய அளவில் இவ்வளவு மக்கள் இவ்வளவு காலமா கொட்டி கொட்டி உதவி செய்தும் எந்த ஒரு விடயத்திலுமே, அதாவது இது மட்டும் இல்லை, இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் மட்டும் இல்லை, பல விடயங்கள்ல வந்து புலம்பெயர் மக்களுடைய அதீதமான காசு வந்து இறங்கி இருக்கிறது, கொட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கேயுமே வந்து ஒரு நிலையான சரியான வளர்ச்சி வந்து எந்த இடத்துலையுமே இல்லை எங்களுடைய சமூகத்திலே அப்படின்னு நினைக்க, இது எப்படி அப்ப காசு அவ்வளவுமே ஒரு வேஸ்டா போயிட்டுதா அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து வருது. அப்படி ஒரு கேள்வியின் அடிப்படையில தான் அர்ச்சனா வந்து இந்த விடயத்தை எழுப்பியிருக்கிறார். அவர் ஏற்கனவே ஊழல் சம்பந்தமாக பல விடயங்களை சொல்லிக் கொண்டு வர்ற நிலையில கூட இது வந்து எங்களுக்கு ஏன் அது வித்தியாசப்படுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும். அதாவது என்ன, ஒரு சாதாரணமாக ஒரு புலம்பெயர்ந்த தமிழர் குறிப்பிட்ட மக்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு மாசத்துக்கு எவ்வளவு காசு வரும், எத்தனை பேர்கிட்ட வரும் என்று பார்த்தால் அந்த காசு எப்படி போகுதுன்னு பார்த்தால் எல்லாமே கரியா போகுதுன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். இதுக்கு என்ன காரணம் என்றால் முதல் விஷயம். அதுக்கு முதல் விஷயமே நாங்கள் உதவி செய்கிறார்களிடமிருந்தே தொடங்கிக் கொள்ளணும். அது சில பேர் நினைக்கலாம் சரியில்லை, இது என்ன உதவி செய்கிறார்களே கேட்கிறீர்கள், அப்படி இல்லை அவையிலேயே கடிக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி இல்லை. முதல் விஷயம் உதவி செய்கிற புலம்பெயர்ந்த மக்கள்ல இருக்கிற உதவி செய்கிறவர்கள் அந்த சரியான ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்கணும். எப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் என்ன மாதிரியான உதவி செய்கிறோம், அது எப்படி யாருக்குள்ளால செய்கிறோம், அது எங்க போய் சரி கடைசியா சேருது அப்படின்ற அந்த முழு வரைபடமும் வந்து அவைகிட்ட இருக்கணும். அதை முழுமையா தெரிஞ்சு போட்டு தான் அவை அதுக்குள்ள அந்த உதவிக்குரிய வேலையே பார்க்கணும். அது இல்லாமல் எங்களுக்கு கஷ்டம், நாங்கள் இப்போ ஓடி ஓடி உழைச்சு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு டைம் இல்லை, அதுக்கெல்லாம் காசைத்தான் தருவோம், நீங்க மிச்சத்தை தான் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு, அதாவது என்ன அந்த முழுமையா எதையுமே எங்களால செய்ய இயலாது, இதை அங்க கொடுத்துட்டு போவோம், மிச்சத்தை அவ தான் பார்த்துக் கொள்ளட்டும் அப்படின்ற மாதிரி அந்த தட்டி கழிக்கிற உணர்வு தான் ஊழலுடைய முதல் விஷயம் என்ன, முதல் படி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதாவது என்ன, காசை கஷ்டப்பட்டு உழைக்கிற நாங்கள் தான் ஊழல் செய்யறதுக்கும் ஊழல் நடக்கிறதுக்கு முதலாவது அடிப்படை படியை வந்து போட்டு கொடுக்குறோம். அப்ப இதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், உங்கள்ட்ட காசை வாங்குற ஆள் ஒரு மெத்தனம் இருக்க போகுது, அதுக்கப்புறம் அங்கேருந்து அடுத்த கட்டம் போற ஆட்கள் மெத்தனம் இருக்க போகுது, அப்புறம் அவைகிட்ட இருந்து கடைசியா உதவி வாங்குறவர் கூட வந்து வாங்குற மக்கள் கூடவும் வந்து மெத்தனம் இருக்கணும். இப்படி எல்லாருமே மெத்தனமா இருக்கதான் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அது ஒரு பெரிய ஊழலா வந்து மாறுது. கடைசியில எந்த ஒரு விளைவையும் தராமல் அந்த காசும் வந்து காணாமல் போகுது. இங்க இதுதான் வந்து நடக்குது. நீங்க எந்த ஒரு துறை எடுத்தாலும் சரி இப்படித்தான் வந்து நடக்குது. இப்ப இதுக்குள்ள அடிப்படையா முதல் விஷயம் என்ன, எங்க மாற்றம் தேவைன்னு சொல்லி சொன்னால், உதவி செய்யறவைக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கணும், எங்களுடைய காசெல்லாம் எங்கெங்க போகுதுன்னு சொல்லி. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன இங்க பிரச்சனை அந்த ஊழலுக்கு படின்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய தமிழ் மக்களுடைய அந்த ஒற்றுமை இல்லாத விஷயம்தான். எல்லாம் தனித்தனி இருந்து கொண்டு அங்கங்க இருந்து கொண்டு அந்த ஆசையில காசை உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க, அது இங்கே இருந்து கோஆர்டினேட் பண்றவைக்கோ இல்ல இது சம்பந்தப்பட்ட இடங்கள் துறைக்குள்ள இருக்கிறவைக்கோ வந்து ஈஸியா வந்து அதை ஏமாத்துறதுக்குரிய வாய்ப்பை நீங்களே கொடுக்குறீர்கள். காரணம், ஒரு உதவி திட்டத்தை வச்சுக்கொண்டு இல்ல ஒரு 5 போட்டோ வச்சுக்கொண்டு அவன் ஒரே ஆளே 10 பேர்கிட்ட வந்து அதுக்குரிய உதவித்தொகையை வாங்கிட்டு அதுல ஒன்றை உதவி செஞ்சுட்டு போறதுக்குரிய வழியை நாங்களே கொடுக்குறோம். ஏன்னு சொன்னா நீங்க 10 பேரும் காசு கனடால இருந்து 2 பேர் கொடுக்குறீங்க, பிரித்தானியால இருந்து கொடுக்குறீங்கன்னு சொன்னா வேற ஒரு ஆள் தான் கொடுக்க போறீங்க. நீங்கள் எல்லாருமே தனித்தனியாள், உங்களை அவருக்கும் உங்களுக்கும் தெரியாது. அப்ப நீங்கள் 10 பேரும் தனித்தனி இருக்கிறபடினால உங்களை ஈஸியாக ஏமாத்தக்கூடிய மாதிரி இருக்குது. இது எப்பவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, நாளைக்கு திருந்த போறோமா இல்லது என்ன மாற போறோமா இல்ல ஒற்றுமையா இருக்க போறோமா இல்ல. அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா அது அவைக்கு ஒரு பெரிய வாசியா போயிடுது. இது இப்ப இல்ல, கனகாலமாய் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து, அதாவது என்ன, தமிழர்கள் ஒற்றுமை இல்லாம இருக்கிறத வச்சுக்கொண்டு ஒரு தமிழர்கள் இருக்கிற கும்பலை வந்து காசு உழைக்கிறன்றது வந்து இப்ப இல்ல, காலங்காலமா நடக்கிற ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். இது இதுல மட்டும் இல்ல, பல விடயங்கள்லயே அது நடந்து கொண்டான் இருக்குது. அதை நீங்களே மிச்சத்தை யோசிச்சு பாருங்க. சரி, இப்படி இந்த 2 படியே காணும் என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு. இதுல மூன்றாவது ஒரு மிகப்பெரிய ஊழல் என்னன்னு சொல்லி சொன்னால், சரி வெளிநாட்டு உதவி ஒரு கொடுக்க வருது, பாதிக்கப்பட்டவர் வந்து அந்த காசை வச்சுக்கொண்டு அவர் கஷ்டப்பட்டு அவர் முன்னுக்கு வாரார்.
ஆனால் என்ன செய்வார் என்று சொல்லி சொன்னால், அவர் அந்த வெளிநாட்டு உதவியை பெற்று காசை வாங்கி அவர் முன்னுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி சொன்னால், அவர் அதுக்கு பிறகு நீங்க அவரை பிடிக்கல. நான் அவர் இப்ப நல்லா வந்துட்டார் ஊர்ல. ஆனா வெளிநாடு உதவியெல்லாம் நல்லா வந்திருக்கிறார். சரி, பக்கத்துல அயல்லேயே பக்கத்திலேயே கஷ்டப்படுற மக்கள் இருப்பினும், அவர் அதுக்கு உதவி செய்வார் என்று கேட்டால், அவர் அதை பற்றி கதைக்கவே மாட்டார். நானும் அங்கேருந்து தான் வந்தனான் அப்படின்ற உணர்வு அவருக்கு ஒரு நாளுமே இருக்காது. அவர் பரம்பரை பணக்காரன் ஆயிடுவார் திடீரென. அதுக்கப்புறம் அவரை உங்களாலேயே பிடிக்கலாம இருக்கும் உதவி செய்த ஆட்களாலேயே. அப்ப இங்கே தான் வந்து என்ன சொன்னா அடுத்த பெரிய ஒரு ஊழல்ன்ற பிரச்சனை வருது. என்னன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் மக்களுடைய பணம் வந்து தவறானவர்கள் வந்து வளர்த்து விடுதென்றும் சொல்லிக் கொள்ளணும். அப்ப அவைய வளர்த்து விட்டோம்னு என்ன சொன்னா, அவர்கள் அதுக்கு பிறகு உதவியே இல்லை. அப்ப நீங்கள் திருப்பியும் என்ன ஒண்ணு சொன்னா, அடுத்த ஆளுக்கு உதவி செஞ்சு கொண்டு விடணும். அவையும் என்ன சொல்லிடணும்னு சொன்னா, நீங்கள் தான் செய்கிறீர்கள், பிறகு நீங்க செய்ய வேண்டிய, நாங்களாம் ஊர்ல இருக்கிறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்லிக் கொள்வார்கள். இல்லது என்ன, நல்லா வந்துட்டும் அதை காட்டாமல் இன்னும் உதவியை வாங்கி கொண்டிருக்கிறவர்களும் நிறைய பேர் வந்து இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாமே வர்றதுக்கு என்ன காரணம்டா முதல் விஷயம், எங்க என்ன நடக்குது, எப்படி எல்லாம் ஏமாத்துவாங்கன்ற அந்த தெளிவு வந்து எங்க மக்கள், அதை உதவி செய்யற மக்கள்கிட்ட வந்து இல்லை. ஏனெண்டா வெளிநாட்டுல இருக்கணும், வெளிநாட்டுல என்ன எவ்வளவு கஷ்டம், பிள்ளைய பார்க்கணும், அது ஒரு 2 வேளை 3 வேளை ஓடிக்கொண்டே இருக்கணும். வெளிநாடு வந்து தள்ளி கொண்டே இருக்கும். உங்களை ஒரு நாளுமே சும்மா இருக்க விடாது. உங்களால காசு கொஞ்சம், அதாவது தாயத்தில் இருக்கிறத விட உங்கள்ட்ட வந்து வெளிநாட்டுல இருக்கிறவர்களால காசை கொஞ்சம் கூட உழைக்கலும், அது உண்மைதான். அது அங்கத்த நாட்டின் கரன்சிக்கு அங்கத்த நாட்டின் வரும், அதாவது எனக்கு கொடுக்குற சம்பளத்தின் ரேட்டால தான் அப்படி வருதே ஒழிய, உண்மையில நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைய இழந்து இல்ல அடகு வச்சு, அதை வாழ்க்கைன்றது அந்த நேரம் தான், அதை அடகு வச்சு தான் நீங்க அந்த காசை வந்து உழைக்கிறீர்கள். அப்ப நீங்க அது மிகப்பெரிய ஒரு பெருமதி. அது நீங்க உங்களோட வாழ்க்கையை தான் நீங்க அதை வாழ்க்கையை தான் பிச்சு பிச்சு நீங்க உதவி தொகையுண்டே அகல கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கீங்க, நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு கஷ்டம் வரும், உங்களோட பிள்ளைகளுக்கு எவ்வளவு தேவையில்லாம இருக்கீங்க, அதையும் வச்சு கொண்டு தான் அந்த உதவி செய்யறவங்க வந்து செய்து கொண்டிருக்கணும். விளங்குதா? அப்படி இருந்தும் அந்த உதவி எல்லாமே சரியான முறையில போயில்லைன்றது வந்து உங்களை பெரிய துன்பம். அதை எங்களை செய்யற அந்த உதவி செய்யறவையாலேயே சரியாக முறையில வந்து அதை கையாள இல்லாமல் ஒரு முறைப்படுத்த தெரியாம இருக்கைக்க, அது உண்மையில பெரிய ஒரு ஓட்ட வாளிகளை வந்து தண்ணி ஊத்தி கொண்டு தொடர்ந்து தண்ணி ஊத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுது. எக்கச்சக்கமான மக்கள் 2009 பிறகு உதவி செய்யணும் பல திட்டங்களெல்லாம் இங்க வந்து இங்கேயே ஏமாந்து இந்த பக்கம் இனி வரக்கூடாதுன்னு சொல்லி புலம்பெயர் தேசத்திலே அங்கேயே போய் இருக்கிறவர்கள்லாம் இருக்கிறார்கள். இனி இந்த ஆட்கள் மண்ணில முழிக்கவே கூடாதுன்னு சொல்லி இருக்கிறவங்களும் கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா அவ்வளவு தூரம் அந்த புலம்பெயர்ந்த மக்களுடைய அறியாமை அல்லது நேரம் அவையண்ட அந்த சூழ்நிலையை வந்து தவறாக பயன்படுத்தி இந்த பணத்தை வந்து முறைகேடாக பயன்படுத்தியதுதான் வந்து இல்லை. அது யார் இடையில நின்றாக்களா இருக்கட்டும் சரி, இல்லை கடைசியா இருக்கிற அடித்தட்டு, அதாவது அந்த உதவியை பெற்றுக்கொண்ட மக்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே சொல்லிக்கொள்றோம். விளங்குதா? அப்ப இங்க ஒரு பெரிய இவ்வளவு சிக்கல் இருக்கு. இவ்வளவு இப்ப சாதாரணமாக அர்ஜுனா எம்பி சொல்றது ஒரு ஒரு என்ன சாதாரணமாக மருத்துவமனை என்ற ஒரு துறைக்குள்ள மட்டும் இப்படி நடந்திருக்கலாம், இது சம்பந்த ஒரு விசாரணை என்னன்னு சொல்றார். அது என்ன அரசாங்கம் சம்பந்தப்பட விடயம் என்றபடினால அவர் அதுக்கு விசாரணைக்கு கோர்றார். ஆனா இதுகளுக்கெல்லாம் விசாரணை செய்யலாம்னு இல்லைன்னு தான் அது மருத்துவத்துறை என்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட துறை மட்டும்தான். அதை விட இது எவ்வளவு இது போற கஷ்டப்பட்டேன்னு சொல்லி எவ்வளவு விஷயத்தை ஒவ்வொரு இன்னும் போய்க்கொண்டான இருக்கு உதவியல்.
அப்ப இதுக்கெல்லாம் யார் விசாரிக்கிறது? எப்படி விசாரிக்கிறது? ஒண்ணுமே ஒன்றுமே செய்யல. அது என்ன? போனா போனோன்னு விட்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். அப்ப அப்படித்தான் போய் கொண்டிருக்குது. அப்ப என்ன, இதுக்கு என்ன அடிப்படைன்னு சொன்னா, உதவி செய்கிற முதல் விஷயம், நீங்கள் உங்களுக்குள்ளேயே சங்கங்கள் இதில் உண்டு. காசை முதல் ஒன்று திரட்டுங்கள். காசு எப்பவுமே வந்து ஒன்று சேரைக்கு தான் அது பலமாகும். உங்களுக்கு ஈகோ இருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் காசு எப்பவுமே உங்களுக்கு தெரியும். வட்டி, வட்டி, வட்டி என்று பரம்பரை பரம்பரையா பார்த்து வளர்ந்தா தான் யாழ்ப்பாண தமிழாக்கள். நாங்களும் யாழ்ப்பாணம் மன்றபடியா சொல்லிக் கொள்றோம். அப்ப அந்த காசுல காசு காசுன்னு ஓடிக்கொண்டிருக்கிற நீங்களே, காசுல இருந்தே அந்த அடிப்படை பாடத்தை கற்கல என்னண்டா, எல்லாரும் சேரைக்கு தான் காலத்தோட அது வட்டியா மாறி எங்கண்ட இது வந்து மாறும். நீங்க தனித்தனியா காசை பிரிச்சா எப்படி காசு உங்களுக்கு ஒன்றும் பலன் இல்லையோ, அதே மாதிரி தான் நீங்களும் பலன் இல்லாத மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். முதல்ல அத விஷயத்த அதை எல்லாத்தையும் விட்டுட்டு, எது எல்லாம் உங்கள் ஒற்றுமைக்கு காரணமா இருக்கோ அதை தான் உதறி தள்ளுங்கள். அது உதறி தள்ளினா தான் நீங்க வந்து ஒற்றுமையா இருந்த நாங்க ஒற்றுமையாகலாம். அந்த ஒற்றுமை தான் முதல் விஷயம். அந்த ஊழலை வந்து ஒழிக்கும். அதாவது எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஊழலை ஒழிக்கும். அதுக்கு பிறகுதான் உங்களாலேயே வந்து செய்ய முடியும். காரணம், இங்க ஊழல் வந்து அடுத்தவன்ல இல்ல, எங்கள்லேயே இருக்குது. அதான் பிரச்சனை. நாங்கள் தான் அடிப்படையாக இருக்கிறோம். உதவி செய்கிறது நாங்கள் தான், உபத்திரமும் நாங்களான்ற மாதிரி மாறி இருக்கிறோம். முதல்ல அந்த ஊழலை நீங்களே செய்து, அதாவது நீங்களே அகற்றிக் கொள்ளுங்கள். இது வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து செய்ய போறது ஒன்று இல்லை. அதுக்கு பிறகுதான் மிச்ச எல்லா படியும் வந்து சரியாயிடும். நீங்களும் அந்த சரியான விழிப்புணர்வுன்னு சொன்னா, நீங்க தனியா செய்யுங்க உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது உண்மையில. உங்களை ஈஸியா மாத்துறாங்க. நீங்க நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு தான் தெரியுமாண்டு. அப்படி இல்லை. உங்களை விட நீங்க வெளிநாட்டுல இருந்துங்க, நீங்க 4 வேலை செய்து போட்டு உழைச்சு போட்டு வந்து, நீங்க யோசிப்பீங்க நான் வெளிநாடு அடிக்கிறேன், எத்தனை பேரை பார்த்திருப்பேன், நான் பெரிய நாட்டுல இருக்கிறேன், இவ்வளவு காசு உழைக்கிறேன்றா வந்து அதெல்லாம் சேர்த்து உங்களை ஏத்தி விடும் பப்பா மரத்துல. நான் தான் பெரிய ஆள் யோசிக்கிற மாதிரி வைக்கும். ஆனால் ஊர்ல ஒன்றும் இல்லாம சும்மா இருப்பான் ஒருத்தன், சரியா? உதவி திட்டம் மட்டும் தொடங்குவான். ஆனா என்ன, அவன் ஊர்ல சும்மா இருக்கிறான். நீங்க சும்மா இருக்கிறவனை வந்து ஒரு நாளுமே சாதாரண ஆள் இட விடக்கூடாது. காரணம், அவன் சும்மா இருக்க என்ன செய்வான்? அதுக்குரிய அவ்வளவு இதையும் யோசிப்பான். என்ன, எப்படி ஒரு வெளிநாட்டுக்காரன்ட்ட காசு வாங்கலாம், எதை சொன்னா இதுக்கு எல்லாமே அவன் அனலைஸ் பண்ணுவான். ஒரு உளவாளிய மாதிரி அனலைஸ் பண்ணுவான். காரணம், அவன்கிட்ட 24 மணி டைம் சும்மா இருக்குது. முழு பேரையும் பார்ப்பான், எப்படி எப்படி நடக்குது செய்தி எல்லாம் பார்ப்பான். உங்களோட அவ்வளவு பலவீனத்தையும் அவன் வந்து கண்டு பயன்படுத்துவான். அப்படித்தான் இங்க நடந்து கொண்டே இருக்குது எல்லா விடயமும். மிக அவதானமாக இருங்கள். இதுல மேலதிகமான தகவல் நிறைய இருக்குது. ஆனால் வீடியோன்ற அந்த நீளம் வந்து நீண்டுட்டுது. எங்களால் சும்மாவே வீடியோ எதுவுமே பார்க்க மாட்டீர்கள். இதே 11 நிமிஷத்துக்கு மேல போறபடினால இதை நான் இதோட நிறுத்திக் கொள்றோம். இன்னொரு பகுதி நாங்கள் அடுத்த குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்லோட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கறாக்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.